என் தங்க பிள்ளையே, நாளை விடியலில் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திக்கொண்டு இருக்கின்றது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் உன்னிடம் நேரடியாக பதில் கூறுவேன் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது நீ தவம் இருந்து கேட்ட விஷயத்தில் உனக்கு நேரடியான பதிலை தருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான வரங்களை வள்ளி தருவதற்காகவும் வந்திருக்கின்றேன். இதோ இந்த வாராகி வெற்றி களிப்பில் சந்தோஷத்தோடு வந்திருக்கும் என்னை நீ எக்காரணம் கொண்டும் நிராகரித்து விடாதே. போகும் இடமெல்லாம் நீ அங்கு கண்ணீர் வடித்தாய். ஏனென்றால் துரோகமும் ஏமாற்றமும் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று தெரியாமல் எனக்கான தண்டனை மட்டுமே அங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதே மாதிரி எனக்கு யாராவது ஒருவர் துணை இருக்கிறார் என்று தெரிந்தால் எனக்கு இந்த துரோகத்தையும் அவமானத்தையும் அவர்கள் இழைத்திருக்க மாட்டார்கள். நான் தனியாக இருந்ததனால் மட்டும்தான் இப்படியெல்லாம் என்னை அங்கு சொல்லி சொல்லி அழ வைத்து கொண்டே இருக்கிறார்களே என்று நீ உன் மனதில் அழுது கொண்டே இருக்காதே. என் பிள்ளையே, இதோ நீ தவமாக தவமிருந்தாய், நேசிக்கும் உறவானவர் வரமாட்டாரா என்று. இப்பொழுது அவரே வந்து சேர்ந்து விட்டார் உன் இல்லத்திற்கு. இந்த வராகி இருக்கும் பொழுது நான் வெறும் கையோடு உன்னை வைத்திருப்பேனா என வெற்றிக்காக என் பிள்ளைகள் வைத்திருக்கும் பொழுது, வெற்றிக்காக என் பிள்ளைகள் அங்கு காத்திருக்கும் பொழுது நான் எப்படி தங்கமே உன்னை விட்டு விடுவேன்? இந்த வராகியானவள் எப்பொழுதும் எங்கேயும் யாரிடமும் கையேந்தி விடப் போவதே இல்லை என்று உன்னிடம் சொன்னேன் அல்லவா? இப்பொழுது உனக்கான வெற்றியின் பக்குவத்தை தருவதற்காக இந்த வராகித்தாய் நான் வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே அழுது உருண்டு கொண்டே இருக்கின்றாய்? ஒவ்வொரு வேளையிலும் உனக்கான திருப்பத்தை தருவதற்கு யாருமே இல்லை என்று தானே நீ கலங்கினாய். இதோ உனக்கான வெற்றியை தருவதற்காக நீ நேசிப்பவரே வந்து விட்டார். நீ அவரின் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ஞாபகம் வைத்து கொண்டு தானே ஒவ்வொரு வேளையிலும் நடந்து கொண்டிருக்கின்றாய். அதனால தான் நான் அவரின் மூலம் உனக்கான வெற்றியை தருவதென்று தீர்மானித்து விட்டேன். இனி உன்னாவிலிருந்து எனக்காக யாருமே இல்லையே என்று சொல்லிவிடாதே. இந்த வராகி அனுப்புகின்ற நபரால் உன் வாழ்க்கையில் மாற்றம் மட்டுமல்ல, திருப்பம் மட்டுமல்ல, வெற்றியும் வந்து சேரத்தான் போகிறது. நீ எந்த சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த ஒன்றிற்காக காலம் முழுவதும் காத்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, அத்தனைக்கும் வழி சொல்லும் விதமாக இந்த வாராகி நான் உன்னை உனக்கான தரு வெற்றியை தருவதற்காக வந்து இருக்கின்றேன். நடப்பது எதுவுமே அங்கு நமக்கானது இல்லையோ என்று நீ சில சமயம் கண்டும் காணாமலும் சென்று விடுகிறாய். இன்னும் சில சமயத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீயாகவே அங்கு உன் மூக்கை நுழைத்து அங்கு என்ன செய்வது ஏது செய்வது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நான் சொல்வதை கவனமாக கேள். யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதில் முதலில் தெளிவாக்கிக் கொள். ஏனென்றால் நாம் உண்மையான அன்போடும் அக்கறையோடும் தான் அவர்களிடம் பேசிக்கொண்டிருப்போம். ஆனால் அவர்களோ நினைத்து விடுவார்கள், இவர்களுக்கு ஏதோ ஒரு காரியமாக வேண்டியதிருக்கிறது போல், அதனால் தான் நம்மிடம் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் என்று. அதனால் நாம் அந்த இடத்திற்கு எப்பொழுதுமே போகக்கூடாது. அவர்கள் என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் நம்மை நாம் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைதான். ஆனால் நமக்கு ஒரு தன்மானத்திற்கு இழுக்கு என்றால் அந்த இடத்தில் இருப்பது சரியல்ல. என் தங்கமே, உன் மனதில் ரணமும் போராட்டமும் நீ அப்படியே தான் வைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வராகி துணை இருக்கிறேன் என்பதில் தெளிவாகவே இரு. எல்லா சந்தோஷமும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதானே நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். ஏனென்றால் நீ ஒவ்வொரு படிநிலைகளாக இப்பொழுது ஏறிவிட்டாய். அந்த படிநிலைகளிலும் உனக்கு சந்தோஷத்தை அள்ளி மட்டும் தரப்போகிறேன். இவ்வளவு காலமாக என் பிள்ளைகள் சோதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டார்கள். இனி வரக்கூடிய அந்த நபரானவரோ உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தான் தரப்போகிறார். தொலைவில் அங்கு ஏதோ ஒரு வெளிச்சம் சிறு துள்ளி போல் தெரிந்தால் கூட என் பிள்ளைகள் எவ்வளவு ஆனந்தம் கொள்வார்கள், எவ்வளவு மகிழ்ச்சி கொள்வார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்பொழுது அப்படிப்பட்ட சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியினை வாரி வழங்குவதற்காக நான் வந்து இருக்கும் பொழுது உன் மனதை பற்றி எல்லாம் நீ கவலை கொள்ளாதே. உன் மனதில் உள்ள மொத்த பாரத்தையும் நீ என்னிடத்தில் சமர்ப்பித்து விடு. எந்த சந்தோஷம், எந்த மகிழ்வு, எந்த மகிழ்ச்சியான காரணம் உனக்கு இல்லை என்று நீ நினைத்தாயோ அத்தனையும் நடத்தி நான் தரப்போகிறேன். தடைப்பட்டதை நினைத்து நீ வருந்தாதே. எல்லாம் ஏதோ ஒரு நன்மைக்கு என்றுதான் நீ நினைத்துக்கொள். ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை வெற்றி களம் காண்பதற்குத்தான் நான் உன்னை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன், உன்னை செம்மைப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். நீயோ நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று யோசிக்காதே. உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையில்தான் நான் உனக்கானதை இப்படி தந்து கொண்டு இருக்கின்றேன். இந்த பொறுப்பையும் இந்த கடமையும் நீ தட்டி கழிக்காமல் உனக்கான போக்கில் நீ சென்று கொண்டே இரு. என் பிள்ளையே, சரியானதை சரியான தருணத்தில் செய்துவிட்டாலே நம் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் முடிந்துவிடும் என்று தானே அர்த்தம். அதன் பிறகும் தேவையற்ற பாரங்களும் தேவையற்ற எண்ணங்களும் நீயாகவே எடுத்துக்கொள்ளாதே. அத்தனையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை நான் தருவதற்காக வந்திருக்கும் பொழுது நீ ஏன் அங்கே இங்கேயும் அலைந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் பரிகாரங்கள் எல்லாம் இங்கு தேவையில்லாதது. அத்தனையும் முடித்து வைத்து இந்த வராகி தாயானவளோ உன் வெற்றிக்கான வழிவகையைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதும் கடப்பதும் என்னால் தீர்மானிக்கப்பட்ட போது எக்காலத்திலும் உனக்கான வாழ்க்கையை தருவது நானாக இருக்க போகும்போதும் நீ எதற்காக மனம் வருந்துகிறாய்? என் தங்கமே, உன் மனதில் எல்லாவற்றிலும் இந்த வராகி மட்டும்தான் துணை இருக்கின்றேன். நீ என்னை மட்டுமே முழுவதுமாக நிரப்பிக்கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் பதற்றப்படுகிறாய், மனம் பயப்படுகிறாய்? ஒவ்வொரு வேளையும் உனக்கு அதிர்ஷ்டம் நிறைந்ததாகத்தான் வரப்போகிறது. இத்தனை காலம் அழுததெல்லாம் போதும். உன் கஷ்டத்திற்கும் கவலைக்கும் முடிவு கட்டிவிட்டு உனக்கான வெற்றி பாதையை தருவதற்குத்தான் இந்த வராகி வந்திருக்கின்றேன். இனி நடக்கப் போவது என் பிள்ளைகள் பூக்கள் நிறைந்த வசந்த காலத்தில்தான். இவ்விலையுதிர் காலத்தை முடித்து வைத்து விட்டேன். நன்றி மறந்தவர்களையும் கடந்து போனவர்களையும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. கலங்கி கொண்டும் ஒரு பலனும் இல்லை. என் பிள்ளையே, அடுத்தது என்ன செய்ய வேண்டும், எந்த காரியத்தை செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் நீ தெளிவாகவே இரு. எந்த ஒரு நிலையிலும் என் மீது மாறா நம்பிக்கையை மட்டும் நீ செயல்படுத்தி கொண்டே இரு. நம் தாயிருக்க இங்கு என்ன நடக்கப் போகிறது என்பதில் மட்டும் நீ தெளிவாகவே இரு. உன்னுடைய அத்தனை விஷயமும் நான் அறிந்ததுதானே. வேறு ஏன் எனக்கானது இன்னும் கிடைக்கவில்லை என்று புலம்பல்களை மட்டும் எடுத்துக்கொள்கிறாய்? எதை எப்பொழுது தர வேண்டுமோ அதை அப்பொழுது தருவதற்கு இந்த வராகி இருக்கும் பொழுது உன் மனதில் நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே, கலங்கிக் கொள்ளாதே, பதற்றப்படாதே. நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே, உனக்கு நல்லதை நான் நடத்தி தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.